ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை தேவையானதை உபயோகப்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு நம்ம போர்டுக்கு வந்துருவாங்க. இன்றைய தலைப்பு வந்து ஒரு ஆண், வயது நாற்பது, ராஜபோகமான வாழ்வு. இவருடைய கைரேகை அமைப்பு போட்டிருக்கோம். ராஜபோகமாக வாழணும் அப்படின்னா நம்ம ரெண்டு கையையும் பார்க்கணும். ரெண்டு கையும் பார்க்கும்போது இப்போ முக்கியமாக ராஜபோகமான வாழ்வுனா குரு வளையம் இருக்கு. இவருடைய ரைட் ஹேண்ட்ல குரு வளையம் இருக்கு. இந்த குரு வளையம் இருந்தால் அவருக்கு ராஜபோகமான வாழ்வு கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? அந்த ராஜ ஒரு சாலமோன்கிற அரசனுடைய கையில இந்த குரு வளையம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனா இந்த வளையம் இருந்தாவே நீங்க நிறைய பேரை பார்த்துருக்கோம். இந்த குரு வளையம் இருந்தால் அவர்கள் ஒரு ராஜபோகமான வாழ்வு வாழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அரசனுக்கு என்னென்ன கிடைக்குமோ அத்தனையும் கிடைச்சிடும். நல்ல சாப்பாடு, நல்ல இடம், நல்ல வீடு, நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்ல ஒரு ராஜபோகமா நல்லா இருக்கிறதுக்கு ஒரு விவரம் நல்லா தெரியும், எல்லா விவரமும் தெரியும், எல்லாமே தெரிஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு நிறைய சான்சஸ் நிறைய இருக்கு. அதான் ராஜபோகமான வாழ்வு. முதல்ல கையை எடுத்தோன்னா ரெண்டு கையும் பார்க்கணும். ஒன்று, ரெண்டாவது ஆணா பெண்ணான்னு பார்க்கணும், என்ன வயசுன்னு பார்க்கணும். இப்போ வந்திருக்கும் போது அவருக்கு ஒரு ஆண், வயது நாற்பது, அவருக்கு ராஜபோகமான வாழ்வு இந்த தலைப்பு. சரிங்களா? இப்போ இடது கையும் இடது கை போட்டிருக்கோம், வலது கை போட்டிருக்கோம். இப்போ நம்ம வலது கையை பார்த்துருக்கோம். வலது கையில முதல்ல எடுத்தோம்னா ஆயில் ரேகையை பார்க்கணும். ஆயில் ரேகை சிறப்பாக இருக்கு, சுக்கரமேடு சிறப்பாக இருக்கு, செவ்வாய் ரேகை நல்லா இருக்கு. சுக்கரமேடு நல்லா அளவுக்கு அதிகமாக நல்லா இருந்தாவே அவருக்கு ஆசை அதிகமாக இருக்கிறது, காதல் அதிகமாக இருப்ப இருக்கிறது, நட்பு அதிகமாக இருக்கிறது, வாழ்வில் கண்டிப்பாக உயர்ந்தே தீருவார். ஆனா வாலிப வயதில் ஆசை அதிகமாக இருந்தால் என்ன ஆகும்? நிறைய பெண்கள் தொடர்பு. இவர் ஆண்கிறதுனால பெண்கள் தொடர்பு, பெண்ணா இருந்தால் ஆண் தொடர்பு ஏற்படும் வச்சுங்க. இப்போ ஒரு ஆண், இவருக்கு நாற்பது வயது, இவர் இளமையில், இப்ப கிடையாது, இளமையில் இவர் நிறைய பெண்களோடு தொடர்பு இருந்திருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு என்று கூறியிருக்கிறோம். சுக்கரமேடு நல்லா இருக்கு. அதான் இளமை இளமையில சூரிய ரேகை, செவ்வாய் ரேகையும் இருக்கு, ஆயுள் ரேகையும் நல்லா இருக்கு, சுக்கரமேடு நல்லா இருக்கு. அப்படிங்கும் போது நிறைய பெண்கள் தொடர்பு இருந்தது. அப்ப அந்த மன்மத மேட்டையும் பார்க்கணும். அப்ப திருமணத்துக்கு முன்னாடி ஒரு கிராசிங் லைட்டா இருக்கு, நிறைவேறாத திருமணம். அதுக்கு அப்புறமும் ஒரு ஒரு சின்ன கோடு ஒன்று வருது. அப்படிங்கும்போது இன்னமும் தொடர்பு நீடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் குறைஞ்சது ஒரு இருபத்தி மூணுல இருந்து இருபத்தஞ்சுக்குள்ள நடந்திருக்கு. அந்த இருபத்தி மூணுக்குள்ளாரையே ஒரு நிறைவேறாத திருமணம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம சஜஷன் பண்ணிக்கணும். அது இல்லை பார்த்தாச்சா? அதுக்கப்புறம் இறுதி ரேகையும் புத்தி ரேகையும் ஒரே ரேகையா இருக்கு.
அந்த ஒரே ரேகையா இருக்கும்போது டபுள் பலம், இருதயமும் புத்தியும் ஒன்று சேர்ந்துருச்சுன்னா ரெண்டு பேர் ஒன்று சேர்ந்து ஒரு வண்டியோ ஏதோ ஒன்று ஃபுல் பண்ணும்போது இழுக்கும் போது நல்ல பலம் இருக்கும். அப்போ இருதயமும் புத்தியும் நல்ல ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது நல்ல பலசாலி, உடம்புல நிறைய பலம் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அதில் அந்த இருக்கும்போது அந்த காதல் ரேகையும் இந்த புத்தி ரேகையும் ரெண்டா ஒன்றும் சேரும்போது உணர்ச்சிகள் அதிகமாக இருக்கும். காதல், நட்பு அது மாதிரி அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையில் உயர்ந்தே தீர்வார். சுய சுயனுடைய பலத்தின் மூலமாக, அறிவின் மூலமாக, திறமையின் மூலமாக இந்த மாதிரி ரெண்டு ரேகையும் ஒரே ரேகை இருந்தா பணம் சம்பாதிப்பதில் அவர்கள் வல்லவராக இருப்பார். இந்த சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போயிருக்கு. அதை ரெண்டையும் பார்த்துட்டு இப்போ சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போகும்போது இவர் வெளியூர், வெளிநாடு, வெளிதேசம், இவர் வெளிநாட்டுல தான் இருந்து நிறைய சம்பாதிச்சிருக்காரு அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். சூரிய ரேகை எங்கிருந்து ஆரம்பிக்குது பாருங்க, விதி ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிக்குது. அப்படிங்கும்போது இவருடைய அதாவது ஒரு திறமையினால் அந்த சூரிய ரேகை விதி ரேகையிலேருந்து ஆரம்பிச்சாவே இவருடைய சுய திறமை நிறைய இருக்கும் அவருக்கு. அந்த திறமை மூலமாக பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் ஒரு ஐம்பது வயசுக்கு மேல இவருக்கு வாழ்க்கையில நல்லா கொடிகட்டி பறப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதற்கு காரணம் இவரே, இவருடைய செயல்கள், இவருடைய முயற்சியினால் வாழ்க்கையில் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இங்க பாருங்க, குருமேட்ல குருமேட்டுக்கு சனிமேட்டுக்கு இடையில சதுரம் இருக்கு, இங்க முக்கோணம் இருக்கு. அப்படி இருக்கும்போது நிறைய சொத்து பத்து இவர் சம்பாரிச்சு நிறைய வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி ஆரோக்கிய ரேகையும் இருக்கு. இந்த ஆரோக்கிய ரேகை புதன்மேட்டுக்கு போறதுனால செரிமான கோளாறு, இல்லைன்னா உடம்புல சுகர், பிபி, கொலஸ்ட்ரால், இல்லைன்னா நரம்பு சம்பந்தம் ஏதாவது ஒரு வியாதி இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த மாதிரி வியாதி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கையை ரைட் ஹேண்டை பார்த்துட்டோம். இப்போ லெஃப்ட் ஹேண்டை பார்ப்போம். லெஃப்ட் ஹேண்ட்ல ஆயில் ரேகை நல்லா இருக்கு, செவ்வாய் ரேகையும் இருக்கு, செவ்வாய் ரேகையும் இருக்கு, இறுதி ரேகை தனியா இருக்கு. அப்படிங்கும்போது இந்த புத்தி என்ன பண்ணுது, சந்திரன் பக்கம் இறங்குது. ஆயில் நல்லா இருக்கு, ஒன்னும் ஆயிலை பார்த்துட்டும் நல்லா இருக்கு. இந்த விதி ரேகை கீழே இருந்து கங்கணமேட்ல இருந்து நேரா விதி ரேகை போகுது. அப்படிங்கும்போது இளமையிலிருந்து கஷ்டப்பட்டாரு, கஷ்டப்பட்டு உழைச்சி வாழ்க்கையில முன்னுக்கு வந்தாரு அப்படிங்கிறத சொல்லிடலாம். புத்தி ரேகை சந்திரன் பக்கம் இருக்கனால ஆசை நிறைய இருக்கு, பாசம் நிறைய இருக்கு, அன்பு நிறைய இருக்கு. அதாவது மனசு வந்து சந்திரன் பக்கம் இறங்கி இருக்கு, புத்தி மனம் ஆசை நிறைய இருக்கு. அப்ப இந்த இறுதி ரேகை காதல், காதல் வாழ்க்கை நல்லா இருக்கு. குருமேட்டு பக்கம் நல்லா ஒரு சூ சூப்பரா போகுது, காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது. இங்கேயும் பாருங்க, விதி ரேகையில இருந்தா சூரிய ரேகை ஆரம்பிக்குது. இந்த விதி ரேகையிலிருந்து சூரிய ரேகை இப்படி போகுது. அப்படிங்கும்போது சுய முயற்சியினால் இவருடைய கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி இவர்கிட்ட இருக்கும். அந்த சக்தியின் மூலமாக உடல் பலத்தை கொண்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. ஒரு இருபது வயசுல உடல்நல கோளாறு ஏற்பட்டிருக்கு, ஆயில் ரேகையில கட்டிங் இருக்கு. அதுக்கப்புறம் முப்பது வயசுல ஒரு எதிரிகளால் சண்டை சச்சரவு அந்த மாதிரி ஏற்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில் ரேகையில கட்டிங், உடல்நலம் பாதிப்பு, விதி ரேகையில கட்டிங், வேலையில பாதிப்பு, புத்தி ரேகையில கட்டிங், அவருடைய மனம் பாதிக்கப்பட்டது. இந்த வயசுல கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி போயிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கையை பார்த்தோன்னு இப்படிதான் ஈஸியாக இது பண்ணணும். அவருடைய திருமண வாழ்க்கையை பார்க்கும்போது இந்த மன்மத மேட்டை பார்க்கணும். ஒன்று நிறைவேறாத திருமணம், அதுக்கப்புறம் திருமணம், அதுக்கப்புறம் ஒரு நட்பு. குழந்தைய பார்க்கணும்னா சந்திரமேட்டு சைடில் பார்க்கணும். சந்திரமேட்டு சைடில் மூன்று கோடுகள் இருக்கு. அப்படிங்கும்போது மூணு குழந்தைங்கன்னு வச்சுக்கணும். சுக்கரமேட்டை சுக்கரமேடு நல்லா இருந்தாவே இதில் மேடுகள்லாம் பார்த்தோம்னா கையில் எல்லா மேடுமே நல்லா இருக்கு. இதில் எல்லாத்த விட சுக்கிர பகவான் அதிகமாக இருக்காரு. சுக்கிரன் அதிகமாக இருந்தால் ஆசை, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் எல்லாம் நல்லா இருக்கும். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இன்னும் குருவலயம் இருக்கிறதுனால அவருக்கு ராஜபோகமான வாழ்வு காத்திருக்கிறது. எப்போ காத்திருக்கு? அந்த சூரிய ரேகை வரும் வயது. அது வரைக்கும் கஷ்டம்தான். ஆனால் சூரிய ரேகை வரும் வயதில் ஐம்பது வயசுக்கு மேலே இவர் டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் நம்ம கையை எளிமையை செக் பண்ணணும். சரிங்களா? இந்த மாதிரி பாருங்க. இவருடைய ஆயில் ரேகை நல்லா இருக்கு. ஆயில் ரேகை நல்லா இருந்ததுன்னா இவருடைய லக்னம், ஜாதகத்துல லக்னம் நல்லா இருக்கு, லக்னாதிபதி நல்லா இருக்கு. இப்ப ஆயில் ரேகை நல்லா இருந்ததுன்னா லக்னம் நல்லா இருக்கும், லக்னாதிபதி நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா லக்னத்துல ஒரு கிரகம் நல்லா இருக்கும், இல்லைன்னா லக்னத்தை ஒரு கிரகம் நல்ல கிரகம் பார்க்கும். அப்படி இருந்தால் தான் அந்த ஆயில் ரேகை நல்லா இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த கையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.